வணக்கம் நண்பர்களே. நாம இந்த வெகுளாமை அதிகாரத்தை பார்த்துட்டு வரோம். அதுல 5 குறள் நம்ம பார்த்துட்டோம். ஆறாவது குறள் வந்து என்னன்னா, சினத்தை பற்றி தான் வந்து அது வந்து ஒரு அவர் சொல்றாரு, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. அது யாருகிட்ட வந்து போகுதோ அவங்கள கொல்லும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். இது என்னது? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லின்னு சொல்றாரு. அது என்ன இனம் என்னும் ஏம புனையை சுடும் அப்படின்னு சொல்றாருன்னா, நம்ம முன்னால சொன்னோம்ல, அந்த ஒரு அக்கா சொல்லி ஒரு சகோதரன் வந்து கோவப்பட்டு எல்லாரையும் பகச்சுக்கிற மாதிரி, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். இந்த சினத்தினால வந்து ஒருவன் தன்னுடைய இனத்தையே இழந்து விடுவான். அந்த இனம் அப்படிங்கிறது வந்து இவனுடைய சுற்றத்தான். சிலவன் வந்து பண்ற அந்த கோபத்துல அவங்க வந்து செய்யக்கூடிய இதுகள்ல ஒரு ஹீனஸ் கிரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மோசமான ஒரு கிரைமை வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு இடத்துல பண்ணும் பொழுது அவனுக்கு டோட்டலா வந்து அந்த அந்த சமுதாயத்துல அந்த இதுல அவனுக்கு எல்லா இடத்துலையும் அவனுக்கு அதுக்கப்புறம் எந்த ஆதரவுமே அவனுக்கு இல்லாம, இப்படிப்பட்ட மகா பாதகன் இவன் என்ன மனுஷன் இவன், இவனுக்கு போய் இவன் நம்ம இனத்துல உள்ளவனா இருக்கான், இவனை நாம எதுவும் நம்ம இதை செய்யக்கூடாது. அதனாலதான் அந்த இனம் என்னும் ஏம புனை, ஏமம் என்றால் நமக்கு உதவி செய்யறது, புனை என்றால் அது வந்து ஒரு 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 இடத்துல ஒரு துன்பத்தை கடக்கிறதுக்கு வந்து உபயோகப்படக்கூடிய ஒரு ஒரு போட்டு, ஒரு படகு, ஒரு கப்பல் அல்லது எதுவாக இருந்தாலும் சரிதான்.
அதை வந்து சுடும், அழிக்கும். உனக்கு அதுக்கப்புறம் வந்துகிட்டு எந்த சொந்தக்காரன் உன் பக்கத்துல வந்து நிற்பான்? நீ வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து இப்படி கோவப்பட்டுக்கிட்டு நீ வந்து இந்த மாதிரிலாம் இருந்தீன்னா உன் பின்னால ஒரு பயம் வர மாட்டான். அதைத்தான் அவன் சொல்ற, இனம் என்னும் ஏம புனையை சுடும். அப்படி இந்த இதுல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இப்படிலாம் மனிதர்கள் வந்து நாம வந்து இப்படிலாம் தவறுகள் பண்றோம். இதையெல்லாம் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்காங்க. அந்த மாதிரிலாம் பார்த்துக்க, இது வந்து நம்முடைய இனம் என்னும் ஏமப்புனையை சொல்லு கூட அந்த அளவுக்கு சொல்றாங்க. இதுகளை எல்லாம் வந்து நாம் எப்பவும் அதெல்லாம் வந்து சினத்தை வந்து நம்ம காக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து. சரி நண்பர்களே, அடுத்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.